அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி நாள் முழுக்க அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் பகல் மூணு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மகம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இரு இருபத்தி ஏழுக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. அதுக்கப்புறம் மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மதியம் அதாவது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயத்தை வச்சு பார்க்கும்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாடு பண்ணுறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. வண்டி ஏற, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறதுக்கு, கிணறு வெட்டுறதுக்கு, தாலி செய்ய, மந்திரம் பயன்படுத்த ஏற்ற நாள் ஆயில்ய நட்சத்திரம். ஆனால் இன்றைக்கி அஷ்டமிங்கிறனால எதுவும் செய்ய முடியாது. அஷ்டமி திதியில் சண்டை, தானியம், இடம், சிற்பம், பெண்கள், ரத்தினங்கள், நகைகள் ஆகிய தொடர்பான செயல்களை செய்கிறது நல்ல பலனை தரும். கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. இன்றைக்கி வைகாசி மாதம் இரண்டாம் தேதிங்கிறனால சூரிய பகவான் ரிஷபத்துலேயும் குருவோடு இருக்கார். நல்ல ஒரு பலனாக தான் இருக்குது. கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும் செவ்வாயும் இருக்காங்க. கிரகநிலைகளை பார்க்கும்போது நாள் வந்து ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அஷ்டமி திதியில் இன்றைக்கி வந்து முடிஞ்சால் காலபைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். பெரிய பாதிப்புகள் எதுவும் இன்றைக்கி கிடையாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு நஷ்டம், மிதுன ராசிக்கு பாசம், கடக ராசிக்கு நற்செயல், சிம்ம ராசிக்கு பாராட்டு, கன்னி ராசிக்கு சிந்தனை, துலாம் ராசிக்கு சலனம், விருச்சிக ராசிக்கு ஆர்வம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு நலம், கும்ப ராசிக்கு பிரயாசை, மீன ராசிக்கு கீர்த்தி. கிரகநிலைகளும் ஒற்றை வார்த்தை ராசி பலனும் எல்லா ராசிக்கும் சுமாராகவே இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதுனால பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உங்களோட புத்திசாலித்தனம் இன்றைக்கி அதிகமாக தேவைப்படுது. அது இருந்தால் பிரகாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலை மற்றும் இசை போன்றவற்றில் இன்றைக்கி வந்து ஈடுபாடு நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி வந்து உங்களோட வளர்ச்சிக்கு நாளை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உண்டான பலன் கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி கோவத்தை குறைச்சிக்கிட்டு கூட இருக்கிறவங்கள நிதானமாக அனுசரித்து போனீங்கன்னா வேலை பளு குறையும். அதே மாதிரி பிரச்சனைகளும் இல்லாத ஒரு நாளாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் கொஞ்சம் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. ஆக மொத்தம் இந்த நாள் வந்து வேலையில் சிறப்பாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவை உணர்வோடு பழகிறது நல்லதாக இருக்கும். அதனால் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக நாளை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் தொழிலில் இருக்கிறனால கடன் வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் தனிப்பட்ட முறையில் பார்த்திங்கன்னா சேமிப்பு அதிகமாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. உங்களோட தைரியம், நீங்கள் இருக்கிற மன உறுதி இருந்ததுன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாள் முழுக்க உங்களோட புத்திசாலித்தனமும் உறுதியும் இன்றைக்கி நல்லாவே தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து செய்கிற செயல்களில் நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சிகள் நல்ல பலனை தரும். கொஞ்சம் சுய வளர்ச்சிக்கு உங்களுக்கு இன்றைக்கி வந்து வழிகாட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வாகனம் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது, அதாவது விரயங்கள். அலுவலகத்தில் கூட வேலை செய்கிறவங்கள ஆதரவாக இருப்பாங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை நல்லாவே இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைக்கு திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சில நல்ல வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக பழகிறது இன்றைக்கி சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்கும். உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு துணைக்கிட்டையும் சரி உங்களுக்கும் சரி புரிதல் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அது உங்களை ரெண்டு பேரோட வாழ்க்கையை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் நல்லாவே இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயங்கள் அழி அதிகமாக இருக்குது, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. சந்தோஷத்தில் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற மனசில் இருக்கிற திருப்தி, சந்தோஷம், உங்களோட செயல்களில் மனதில் இருக்கிற மகிழ்ச்சி உங்களை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ஆக மொத்தம் இந்த நாளை நீங்கள் எதிர்காலத்துக்கு உகந்தபடியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதகமான நாள் கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களை சுற்றி தேடி வர மாதிரி இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தாமதமாகும். வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் அதி அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மன உளைச்சல் சமாளிக்க மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்களோட விருப்பங்களை அடையிறதுக்கு ஏதோ ஒன்றை இழந்தா மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனசை குழப்பிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்கள் வேலைகள் எல்லாமே சரியாக திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பாதி வேலை முடியும், மீதி நிற்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் இருக்க குழப்பமும் சஞ்சலமான மனசையும் துணைக்கிட்ட காட்ட வேண்டாம். அது முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் உங்ககிட்ட வெளிப்படையாக பேச மாட்டாங்க. சஞ்சலமாக இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செலவு வரவு கொஞ்சம் இருக்கிறது, ஆனாலும் பண இழப்போ செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை சம்மந்தமான ஒவ்வாமை ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியிலையும் வீட்லேயும் குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் தேவை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு விரைவாக முடிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாமே அவசரப்படாமல் பொறுமையாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பசங்களால் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். கூட்டாளிகளோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். வருமானம் கொஞ்சம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியும். கவலை இல்லாமல் அவங்க கூட எந்த ஒரு சக பணியாளர்கள்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அலைச்சல் பிரச்சனை எதையும் பார்க்காம நிறுத்தி நிதானமாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பசங்க சந்தோஷமாக இருக்கிறதுனால துணக்கூடியும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில சின்ன சின்ன விஷயத்தை பெருசாக பாதிக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் காரணத்தினால பணம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்த்துறதுக்கு பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் வெயிலில் அலைச்சல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமான நீரை பருகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இங்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கணும்னா உங்களோட அணுகுமுறையில் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பாடல் கேட்கறது, திரும் படம் பார்க்கறது, அந்த மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறது, அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கடன்கள் குறையும். ஒரு நல்ல ஒரு பலன் பார்த்திங்கன்னா உற்றார் உறவினர்கள் உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்கள் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தவறுனீங்கன்னா செஞ்ச வேலையை திரும்ப செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை கொஞ்சம் குழப்பத்தில் அழுத்துற மாதிரி இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போதை சின்னதாக குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் துணைக்கிட்ட கடுமையாக நடந்துக்காமல் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவை எதிர்பார்த்து ரொம்ப காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வரவு குறைவாக தான் இருக்குது, பத்தாத குறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பெரிய அளவில் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சின்னதாக மன உளைச்சல் இருக்கிறதுனால தோள்களில் இல்லைனா கைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானமோ இல்லைனா பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகையால் அபாரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற கம்யூனிகேஷன் சிறந்து விளங்குறது மூலிமா நெருங்கியவங்களோட இதயத்தில் ஈஸியாக இடம் பிடிக்கிற நாளாக தான் இரு இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் விஷயமா புதிய திட்டங்கள் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி பணம் சம்மந்தமான கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் சொன்ன வார்த்தையை இன்றைக்கி காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற முறையை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களுக்கு உதாரணமாக திகழ்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பணி உங்கள் மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைக்கி வேலையில் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை வெளியிட துணைக்கூட வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா துணைக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொருத்தமான ஜோடின்றதுக்கு உதாரணமாக இன்றைக்கி திகழக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பணத்தை செலவு செய்கிற விதமும் சுதந்திரமான நிலை தான் இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி ஆ ஆற்றலும் தன்னம்பிக்கையும் திடமான மனநிலையும் நல்லாவே இருக்குது. அதனால் ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவாக தான் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக உடலில் உபாதைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சில வீண் செலவுகளை ஏற்படுற மாதிரி இருக்குது வண்டி வாகனத்தினால. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி நாளை ஆக்கப்பூர்வமான நாளை ஆக்க முடியும். மன முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனத்தை குறைக்கிறது இன்றைக்கி நல்லது. உறுதியாகவும் முறையான திட்டமிட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட இலக்குகளை எந்த ஒரு விஷயத்துலையும் அடைய முடியும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும், பார்த்து நடந்துக்கங்க. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை தருவாங்க. இன்றைக்கி நாளை பயனுள்ளதாக அமைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போய் பிரச்சனை இல்லாமல் இருந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அபாரமான வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு நல்ல பலன்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட நேர்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேசும்போது சிறந்த முறையில் பேசி உங்களோட கருத்துக்களை கரெக்டாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வசீகமாக வசீகரமான பேச்சு உங்களோட துணையை மகிழ்விக்கிற நாளாக தான் இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் தரும் நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட தைரியமும் உறுதியும் இருக்கும்போது ஆரோக்கியமாகவே இருப்பீங்க. உங்களால் உங்களோட ஆற்றல் இன்றைக்கி சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் குடும்பத்தில் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இல்லைன்னா உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலைகளை அனுசரித்து போன போக வேண்டியதாக கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. எந்த ஒரு புய புதிய முயற்சிகளுக்கும் குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. மனசு இருக்கப்படுற இறுக்கமாக தான் இருக்குது. வேலைகள் திட்டமிட்டு செ ப்ரொஃபஷ்னலாக வேலை பார்த்தீங்கன்னா உங்களால் உங்களோட வேலைகளை சரியாக முடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கவலையை துணைக்கிட்ட வளர்க்குற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்தி மனசுக்கு கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட விருப்ப உங்களோட கவலை எண்ணங்களை, அதாவது நெகட்டிவ் தாட்ஸை துணைக்கிட்ட காட்டாமல் இருந்தாலே போதும், மகிழ்ச்சியான நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இன்றைக்கி கொஞ்சம் திருப்திகரமாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் வருத்தங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் செலவை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பாட்டு கேட்குறது மூலிமா இல்லைன்னா தியானம் செய்கிறது மூலிமா அமைதி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து ஈஸியாக கொண்டு கடந்து போக முடியும். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இல்லை. தேவையில்லாத எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மனசில் குழப்பம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்குள்ளேயே ஆர்வம் குறைஞ்சி உங்களோட மந்த நிலை மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சியை அது பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் அவசரம் காட்டாமல் பொறுமையோடு செயல்படுறது நல்லது. மாலை நேரத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு பல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலேயும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு உங்களை தயார்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். அப்போது நல்ல ஒரு வெற்றியை அடையக்கூடிய விஷயமா இன்றைக்கி நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற மாறுபடம் மாறுபடும் மனநிலை, அதாவது குழப்பம், தெளிவு, அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டாமல் இருந்தாலே போதும், நாள் இனிமையாக போகும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கரைய வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணம் விஷயத்தில் கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக நாளை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியான நேரத்தில் உணவை சாப்பிடணும். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சில நீங்கள் செய்கிற செயல்களில் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களை நிரூபிக்கிற வகையில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதை த தவற விடாதீங்க. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றத்துக்கு உங்களோட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அதிகமான முயற்சிகள் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். கொஞ்சம் மனசு வந்து உல மன உளைச்சலில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கனாலே போதும். கொஞ்சம் பதட்டத்தை குறைச்சிங்கன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட திறமையான திட்டமிட்டு உங்களோட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறது நல்லது. மனசை குழப்பாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். துணைக்கிட்ட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட ம முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சிகளை காட்டாமல் அன்பாக பிரியமாக பாசமாக கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். துணையும் உங்கள்கிட்ட இன்றைக்கி மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உட்காந்து நல்ல ஒரு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவலை இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை குறைச்சிங்கன்னா சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல நிலையான நாளாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை ஒருமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் அதிகமான அளவில் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் விருந்தினர் வருகையால் உற்சாகம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு சூழ்நிலை நல்லாவே இருக்குது. தொழில் சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும். இன்றைக்கி நாளை முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் பணி சுமை குறையும். இன்றைக்கி உங்களோட நாளில் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்குது. சுப காரியங்கள் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வெற்றியும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. அது மூலயமா உங்களோட அவங்களோட முழு ஆதரவும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்களில் அவங்களோட ஒத்துழைப்பு நல்லபடியாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட இனிமையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் துணை உங்கள் கூட இன்றைக்கி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகள் பூர்த்தி அடைகிற அளவுக்கு பண வரவு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பணம் கிடைக்கிறதுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. நாளை வந்து கிடைக்கிற பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட மகிழ்ச்சியான ம மனநிலையை நாள் முழுக்க பராமரிக்க நாள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு கவலையும் கிடையாது. இன்றைக்கி நாளை சில சுப நிகழ்ச்சிகளுக்கும் நல்ல ஒரு நாளாக முடிவெடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து சில பெரியவங்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முக்கியமான முயற்சிகள் கொஞ்சம் தடை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் அசௌகரியமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட கருத்து வேறுபாடு கொஞ்சம் குறையும். முடிஞ்ச அளவுக்கு சுப காரியங்களை இன்றைக்கி தள்ளி போடுறது நல்லதாக இருக்கும். தொழில் வேலையாட்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா ஆதரவாக இருப்பாங்க. பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரும். இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை வந்து நல்லபடியாகவே போகும். இருந்தாலும் கவனமாக பார்த்து செய்கிறது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்படுறதுக்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை முடிக்கிறத கவனமாக செய்யுங்க. கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களோட வேலை சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவர் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக அவங்கள ஜாலியாக இன்றைக்கி மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு ஓரளவுக்கு இருக்குது. இருந்தாலும் பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதி நிலைமையை சமாளிக்கிறதுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. அப்போது அப்போ தான் சில இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு நல்ல ஒரு பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ம மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நல்லது. சோர்வு அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக ஓய்வு நேரத்தில் ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வர எதிர்காலத்தில் லைவ் பலன்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய வியூஸ் வரும்போது லைவ் டெலிகாஸ்ட் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.